பேர் சொல்லிட்டு நான் kasimedu.
என் பேர் ராஜேந்திர பாபு.
இருங்க, இன்னொரு
என் பேர் ராஜேந்திர பாபு, சென்னை வாழ் மீனவர் விசைப்படகு உரிமையாளர் சங்க தலைவர்.
சொல்லுங்க.
இந்த இப்போ இந்த விஜயன்றவர் வந்து தலைவரே இல்லை, ஆர்டிஓ ஆர்டிஓ விசாரணையில் இருக்கிறார். அவர் சங்கத்தோட தலைவர் இவர் தான், அரசுன்றவர். விஜயன்றவர் தலைவரே இல்லை. இவர் வந்து என்ன செஞ்சுக்கிறாரு, கம்ப்ளைண்ட் கொடுத்துக்கிறாரு கவர்மெண்ட்ல. இவங்க சங்கத்தை பூட்டி வச்சிருக்கிறாங்க. ஆர்டிஓ விசாரணையில ரெண்டு பேரும் குற்றவாளியா நின்னுக்கிறாங்க. ஆனா அவர் வந்து இன்னைக்கு வந்து எங்களை வந்து இந்த வாழ்வாதாரத்தை அழிக்கணும்ன்ற ஒரே காசும் இன்னைக்கு நிறைய வியாபாரிங்க கிட்ட போய் மாமூல் கேட்கிறாரு. அந்த வியாபாரி மாமூல் தரலன்னா நாங்க மீனவருங்க நாங்க என்ன பண்ண முடியும்? இந்த விஜயச்சந்திர ஒரு மாமூல் கேட்டு வியாபாரிங்க தரலன்னா நாங்க மீனவருங்க என்ன பண்ண முடியும்? எங்களை ஏன் அழிக்கணும்? ஆ? எங்க மீனை கெட்டு போன மீனுன்னு ஒரு எங்க அந்த தொழில் பண்ணின்னு இருக்கிறவரே சொல்றாருன்னா அப்ப இவர் பின்னாடி யார் கூட்டுதல் இருக்கிறான்? அது காவல்துறை வந்து முழுமையா விசாரிச்சு அவர் மேல உரிய நடவடிக்கை எடுக்கணும். மாண்புமிகு முதலமைச்சரும் மாண்புமிகு துணை முதலமைச்சரும் இது உடனே இந்த டெலிகாஸ்டை பார்த்துட்டு உடனே அவர் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கணும் என்று மீனவர் கூட்டமைப்பு சார்பாக நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.
கடந்த ரெண்டு நாட்கள் முன்பு பேப்பர்ல வந்தது, அதை பத்தி நீங்க சொல்லவே இல்லையே.
அதுதான் இந்த தினமலர் பத்திரிகையில இது கொடுங்க. தினமலர் பத்திரிகையில தவறான செய்தியை இந்த விஜயாஸ்ன்ற ஒரு தனி நபர் வந்து காசிமேட்ல ரசாயன மீன் கலந்து விற்கிறாங்கன்றது சொல்லி கொடுத்ததுனால இன்னைக்கு நாங்கள் பல இன்னல்களுக்கு ஆளாகி வியாபாரம் மீனவருங்க வந்து வியாபாரம் தெருவில் போய் விற்கிறவங்க வியாபாரமே பண்ண முடியல. அவங்கள வந்து இலக்கணமாக பார்க்குறாங்களா இன்னைக்கு பங்களாவில் இருக்கிறவங்க, என்ன இந்த மீனை எத்தனை வந்துட்டேன்னு சொல்லி. இதுக்கு எல்லாம் முழுக்க காரணம் யாருன்னா இந்த விஜயாஸ்ன்ற ஒரு தனி நபர். அவர் பின்னாடி ஒரு யாருமே இல்லைன்ற ஒரு வந்து இது வந்து எல்லாருக்கும் தெரியும். என்ன இன்னைக்கு நீங்க தான் வந்து எங்களோட வாழ்வாதாரத்தை காப்பாற்றணும்னா இது உண்மையான நிலவரத்தை அறிஞ்சு எங்களுக்கு உதவி செய்யணும் என்ற மனப்பக்குவத்தோட இந்த மீனவர்கள் நலன் கருதி இது உடனே மறுப்பு தெரிவிக்கணும் என்று உங்களுக்கு தாழ்மையுடன் கேட்டு.
நான் கடந்த நான் கடந்த பத நான் கடந்த பதினஞ்சு நாட்களுக்கு முன்பு இதே விஜேஷ் வந்து அனைத்து பதிவாளர்.